வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா கிருபாகர். தம்பி BSc முடிச்சிருக்காப்படி. அப்பா பேர் பழனிசாமி, அம்மா பேர் பெரியம்மாள். 7/7/1994 7:59 PM பிறந்திருக்காரு. பிறந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு. மிருகசீரிசம் பாதம் 4, மிதுன ராசி, மகர லக்கணங்க. இவங்களுக்கு குலதெய்வம் பார்த்தீங்கன்னா கருங்கடா கருப்பணசாமி, காடையூருங்க. சந்தனத்தான் கூட்டங்க. அண்ணன் ஒன்று, அக்கா ஒன்றுங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம். தம்பி வந்து ஃபோட்டோ ஸ்டுடியோ வச்சுருக்காப்படி, முத்தூரில் வச்சுருக்காப்பிடிங்க. 35,000 ரூபா சம்பளங்க. இது வந்து தம்பி இப்படி தான் இருக்கார். நல்லா ஃபேராக தான் இருக்கார். இன்னொரு ஃபோட்டோ பார்க்க. சுத்த ஜாதகத்தில் இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். 9524065589ங்க. வாழ்க வளமுடன்.